MS Kumari fish வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்மளோட MS Kumari fish மார்ட்டில் என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நல்ல பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கிறோம். இன்னைக்கு கிலோ 680 ரூபா தான் கொடுத்துருக்கோம். அப்புறமா கடல் சீலா முழு மீன் ரேட்டு கொடுத்துருக்கோம் 350 ரூபா. அப்புறமா 2.5 கிலோ சைஸ் நெய் மீன், அதோட துண்டு ரேட்டு கொடுத்துருக்குறோம் 750 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா தூசிப்பாறை மீன், அதோட துண்டும் கொடுத்துருக்குறோம். அப்புறமா பெரிய சைஸு ப்ளூ நண்டு, கிலோவுக்கு 4 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான ப்ளூ நண்டு 450 ரூபா அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா குதிப்பு வந்து ரெண்டு வெரைட்டியாக கொடுத்துருக்குறோம், சின்னது பெருசுன்னு. 780, 700 ரூபா அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். அப்புறமா ஃப்ளவர் இறால், பெரிய சைஸு இறால், கிலோவுக்கு 25 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் இறால், அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா நவரை, அப்புறமா பாறை மீன் வந்திருக்கு. பாறை மீன் 400 சில்லற ரூபா தான் கொடுத்துருக்குறோம், கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா மஞ்சப்பாறை ஃபுல் மீன் 1 கிலோ சைஸு, அதுவுமே 400 சம்திங் ரூபா தான் கொடுத்துருக்குறோம். ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா பொன்னாரை, பொன்னாரை கிலோ 450 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெய்மீன் சூரை கிலோ 340 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா கருப்பு வாவல், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருப்பு வாவல் 300 கிராம் சைஸு, இதுவும் 440 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா பெரிய சைஸ் வெலை மீன், கிலோவுக்கு 3 தான் நிற்கும். 3 வச்சாலே 1 கிலோ தாண்டிடும். அந்த மாதிரி வெலை மீன் 470 ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெடுவா ஃபுல் மீன். அப்புறமா சாலை வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் சாலை. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்ம MS Kumari fish மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்க. 8807020404 அப்படிங்கிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட MS Kumari fish மார்ட்டோட Facebook, Instagram, YouTube சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.